என்னங்கய்யா தைலாபுரத்துல இருந்து என் வீட்டு கண்ணு குட்டி என்னோட மல்லு கட்டி அப்படின்னு பாட்டு கேட்குற மாதிரி இருக்கே.
ஆமாம், பெரிய பஞ்சாயத்தின் உச்சத்துக்கு போயிட்டாங்க இன்னைக்கு வந்து.
ராமதாஸ் அவர்கள் அவர் நினைச்சது ஒன்று நடந்தது ஒன்று அப்படிங்கிற மாதிரி, என்னடா கூப்பிட்டா யாரையுமே காணாங்கிற அளவுக்கு தான்.
இல்லை, உண்மையிலே அவர் எனக்கு பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒரு 30-40 வருஷமாக அரசியல் இருந்தவர் தன் கட்சி தொண்டர்களில், அது குறிப்பாக மாவட்ட பொறுப்பாளர்கிட்ட கூப்பிடுறாரு. அந்த அழைப்பை எடுத்து யாருமே தைலாபுரத்துக்கு வரல. எல்லாரும் எனக்கு தெரிஞ்சு
பனையூர் புது ஆஃபீஸ், அதாவது புதிய பிரான்ச் ஆஃபீஸ்க்கு எல்லாம்
பனையூர் போயிட்டாங்க போல இருக்கு. ஆக்சுவலி இது வந்து ஒரு விதமான ஒரு டிக்ளர் தான். குறிப்பாக அந்த 12 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய அந்த சித்திரை பெருவிழாவை என்னமோ சொல்லுவாங்க அவங்க. அது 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 அந்த விழாவுக்கு முழு நிலவு வன்னியர் பெருவிழா.
சித்திரை முழு நிலவு வன்னியர் பெருவிழா.
அதுக்கு பிறகு நடந்த ஒரு முக்கியமான கூட்டம் தான். ஆக்சுவலி வந்து அந்த மாநாட்டை விட ரொம்ப முக்கியமான விஷயம் எது அப்படின்னா, இந்த மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு அவர் விவாதம் பண்ண முக்கியமான விஷயம். அதுக்கே யாரும் வரல.
அப்ப அன்னைக்கு அவ்வளோ பேரும் கூட்டத்துக்கு வந்தது அன்புமணிக்காக தான் அப்படின்னு ஒரு பாயிண்ட் இதில் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ஆமா,
ஒரே விஷயம்தான், இருக்கிற 5 எம்எல்ஏல 2 பேர் தான் வந்தாங்க, அதுலேயே 3 பேர் வரல. முதல் பாயிண்ட் அவுட்டு. மாவட்ட செயலாளர்கள் கூப்பிட்டா 10% தான் கூட்டம் வந்திருக்கு, மீதி யாருமே வரல, அன்புமணியே வரல.
வரல.
நிறுவன தலைவர் அழைத்து தலைவர் வரவில்லை. இப்போ இதில் இன்னொரு சட்ட சிக்கல் என்ன எழும்னா, மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்ட நிறுவன தலைவர் ராமதாஸுக்கு சட்ட ரீதியாக பைலாப்படி உரிமை இருக்கிறதாங்கிற ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு.
ரொம்ப முக்கியமாக, ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி.
ஏன்னா அவர் தலைவர் நான் தான் சொன்னார். இதே போல ஒரு பிரஸ் மீட்டை கூட்டி அவர் அன்புமணி அறிக்கை விடுறாரு, நான் தான் தலைவராக தொடர்கிறேன்னு விட்டாருங்கிறத நம்ம பார்த்தோம். இன்னைக்கு வந்து பார்த்தா ஏன் வரலன்னு கேள்வி கேட்டால் அவர் சொல்றாரு, களைப்புல இருந்திருப்பாங்க, மாநாடு நடந்துச்சு இல்லையா அப்படின்னு. அது இப்படி ஒரு முட்டு கொடுக்கணுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. எப்படி பார்க்க வேண்டியிருக்கு?
இல்லை, இது வந்து வெளிப்படையாகவே வந்து இந்த தேர்தலை ஒட்டி ராமதாஸ் அவர்களை வந்து தேர்தலிருந்து விலக சொல்றதுக்கான ஒரு வேலை தான். நீங்கள் வந்து கட்சிக்குள்ள இனிமேல் வராதீங்க, கட்சி நான் தான் அப்படின்னு வந்து அன்புமணி வந்து சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே வந்து கட்சி நான் தான் சொல்ற அளவுக்கு கட்சி ஸ்ட்ரென்த்தாக இருக்கான்னு ஒரு பெரிய கேள்வியாக இருக்கு. நம்ம வந்து இந்த ஒரு மாநாடை மையமாக வச்சு நம்ம எல்லாத்தையும் எடை போட்டுற முடியாது.
மாநாட்டில் வந்த கூட்டத்தை 234 தொகுதிக்கு பிரிச்ச தொகுதிக்கு எவ்வளோ ஓட்டுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல
கேள்வி இருக்குல்ல. 234 கூட விடுங்க, வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொகுதிகளுக்கு மட்டும் பிரிச்சிங்கன்னா கூட ஒரு தொகுதிக்கு இத்தனை பேர்னா என்ன ஒரு ஓட் பேங்க் வந்துருப்போது, ஒன்றும் பெருசெல்லாம் வராது.
இல்லையா? அவர் தான் படுத்துக்கிட்டே 50 சேர்க்கிறதுக்கான ரகசியம் இருக்குங்கிறாரு. அது நம்ம எப்படி? ஏன்னா எம்ஜிஆர் தான் எலெக்ஷனில் உடம்பு முடியலாமல் மருத்துவமனையில் இருக்கும்போதே ஜெயிச்சா இருப்பாங்க. அந்த மாதிரி இவரது ஏதோ படுத்துக்கிட்டே 50 தொகுதி அப்படிங்கிற ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேங்கிறாரு.
அந்த ரகசியம் நேற்று நைட்டு தான் அவருக்கு தூக்கத்துலேருந்து வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்கள் கட்சி 5 வருஷமாக சும்மா தான் கிடக்கு, அங்கே யாருமே சீண்டவே மாட்டேங்கிறாங்க.
2011-16 0 எம்எல்ஏக்களுங்கிற நிலைக்கு நீங்கள் போனீங்க.
போய் நீங்கள் ஆமாம், அப்போ உங்கள் ஒரு 15 வருஷமாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க? படுத்து ஜெயிச்சிருக்க வேண்டியதானே. நீங்களே வந்து மீட்டிங்கில் சொல்கிறீங்க, நாம் தனிச்சு நின்று 4 எம்எல்ஏ வாங்கினோம், திருப்பி கூட்டணி சேர்ந்து 5 தான் வாங்கியிருக்கோன்னு வருத்த. அப்போ நான் என்ன கேட்குறேன், எல்லா உண்மையும் மேடையிலேயே பேசிடுறது பொழிச்சுன்னு. அப்புறம் கடைசியில் வந்து இல்லை இல்லை நாங்கள் 50 ஜெயிப்போம், அவர் வந்து அந்த 5 தான் 50ன்னு சொல்லிட்டாரு.
ஒரு ஜீரோ சேர்ந்துருச்சுக்கிறீங்களா?
ஒரு சைபர் அவர் சேர்த்துக்கிட்டாரு, 5 தான் அவர் 50 சேர்த்துட்டாரு.
இல்லை இல்லை, எனக்கு என்னமோ அப்படி தெரியல. இப்போ 50னா உங்களுக்கு 60 அல்லது 70 சீட்டாச்சும் கொடுக்கணும். இப்போ 70 சீட்டு கொடுக்குற அளவுக்கு தமிழ்நாட்டில் எந்த கட்சி இருக்குன்னு ஒரு கேள்வி வரும். நான் சொல்கிறது கூட்டணியாக அமைக்காமல் இருக்கக்கூடிய யார் கொடுப்பா அப்படிங்கிற கேள்வி தான் இப்போ அடுத்து தொக்கி நிற்கும்.
இல்லை, அவர் கூட்டணின்னு சொல்லிட்டார் உறுதியாக, கூட்டணி தான்.
அதாவது நாங்கள் தனியாக நின்னாலே 40ல் வெற்றி பெறுவோம், ஆனால் கூட்டணி வச்சுக்கிட்டு 50 ஜெயிப்போம் அப்படிங்கிறதே ரொம்ப வித்தியாசமாக இருக்கேன்னு பார்க்க வேண்டியிருக்கு.
இல்லை, இந்த கூட்டணி யாரு கூட அப்படிங்கிறது தான் இப்போ பிரச்சனையே. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி அப்படிங்கிறது வந்து உறுதியாக்கப்பட்டிருக்கு. அதிமுக அவங்க சேர்றாங்க, குறிப்பாக வந்து பாஜக தலைமையில் வந்து ஒன்று சேர்றாங்க அப்படிங்கிறது வந்து வெளிப்படையாக தெரிஞ்சிருக்கு. அந்த கூட்டணி மையமாக வச்சு தான் இப்போ சமீபத்தில் வந்த ஒரு பிரச்சனையை, யார் தலைவருங்கிற பிரச்சனை. ஆனால் ஆக்சுவலி இன்னும் அதுக்கே ஒரு முடிவு வரல.
இல்லை, இப்போ பிரச்சனை கூட்டணி அதிமுக கூட்டணியா திமுக கூட்டணியாங்கிறது இல்லை, அதில் கையெழுத்து போடக்கூடியது அப்பாவா பையனாங்கிற சண்டை தான். அதை தாண்டி இதுக்குள்ள ஏதாவது இருக்காங்கிறது இருக்கு.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நடந்த அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தோட வந்து அது முடிவாயிருச்சுன்னு நினைக்கிறேன். அன்புமணி தான் வந்து தலைவர், நான் தான் கையெழுத்து போடணும்னு உறுதியாக சொல்லிட்டாரு.
என்னங்க ஜா ஜே மாதிரி பாமக தை பாமக பாவா தைலாபுரம் பனையூர்னு ரெண்டா பிரித்து கொடுக்கக்கூடிய நிலைக்கு நகர்த்துறாங்களாங்கிற கேள்வி இருக்கு. என்னன்னா இப்போ இன்னைக்கு வந்த 2 எம்எல்ஏக்களுமே, அவர் ஜி.கே. மணி வந்தார், இன்னொரு எம்எல்ஏ வராரு, பெரியவருங்கிற மரியாதைக்கு வந்துட்டு போயிருக்காங்களே தவிர நாளைக்கு ஒருவேளை ரெண்டா ஸ்பிளிட் ஆச்சுன்னா எங்க நிற்பாங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, அதையே வந்து அன்புமணிகிட்ட சொல்லிட்டு தான் வந்திருப்பாங்க, நாங்கள் போகிறோம் சும்மா பேருக்கு, ஏன்னா இங்கே நாங்களும் வந்துட்டு அவர் ரொம்ப வருத்தப்படுவார், நாங்கள் சும்மா போய் உட்காந்துருக்க தம்பின்னு சொல்லிட்டு தான் வந்திருப்பார். அதெல்லாம் சொல்லாமல் வந்திருக்க மாட்டாங்க. அதனால் கட்சி வந்து அன்புமணி கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிருச்சு, அவ்வளோதான். அதாவது கட்சியை அவர்னால கட்டுப்படுத்த முடியுமோ முடியலையோ அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ராமதாஸ் கையில் கட்சி இல்லை, அன்புமணி கையில் தான் கட்சி. அது இன்னைக்கு நடந்த கூட்டத்தை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
ராமதாஸ் சொல்லுவார், என்னை போல இந்த சமூக நீதிக்காக இந்த இந்தியாலே யார் இன்னொரு தலைவர் அப்படின்னு கேட்டார். முலாயம் சிங் யாதவுக்கு அகிலேஷ் செய்ததை அன்புமணி ராமதாஸுக்கு செய்வாரா அப்படிங்கிறது தான் அடுத்த கட்ட நிகழ்வாக இருக்குது. ஏன்னா அங்கே முலாயம் சிங் யாதவ் அவருடைய தம்பியை உள்ளே கொண்டு வந்ததுக்குள்ளே வந்த முரணாகத்தான் அகிலேஷ் கட்சியை கைப்பற்றி முதலமைச்சரான கதையெல்லாம் நம்ம பார்த்தோம்.
ஆமாம்,
இங்கே முதலமைச்சர் அந்த கனவெல்லாம் கூட கிடையாது. அக்ரிமெண்ட்ல யார் கையெழுத்து போடுறது, மற்ற விஷயங்கள் கூட்டணி முடிச்சு பேச்சுவார்த்தைக்குள்ள நெகோசியேஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் நிற்கிது. அன்புமணிக்கு இன்னும் ஒரு மாதம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன், அதுக்கும் கம்மியாக தான் இருக்கும். இந்த ராஜ்யசபாவுக்கான எம்பி முடிவடையக்கூடிய சூழலும் வருகிறது. மேற்கொண்டு எங்கே போகிறது அப்படின்னு இப்போ அவரே ஒரு நிலை புரியாத சூழலில் நான் தான் வருவேன் அப்படின்னு இவர் கிளம்பி வர்றதுங்கிறது தான்.
இல்லை முகுந்தன் வந்து இந்த கூட்டத்திலேயே ரொம்ப முக்கியமான இடம் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அது
முகுந்தனுடைய கையை பிடிச்சிக்கிட்டு தான் மேடைக்கு நான் வருவேன்னு வந்தார்.
மேடைக்கே வந்தார் அவர், முகுந்தனோட கையை பிடிச்சி தான் வந்தார். முகுந்தன் தான் வந்து ராமதாஸ் அவர்களுடைய முழு ஆதரவு பெற்ற ஒரு நபராக தற்போது இருக்கக்கூடிய ஒரு ஆளா இருக்கார். பட் ஆனா முகுந்தனுக்கு கட்சிக்குள்ள ஆதரவு இருக்கா அப்படிங்கிற யதார்த்த கேள்வி நமக்கு ஒன்று வருதுல்ல,
ராமதாஸ்க்கு இன்னைக்கு மாவட்ட செயலாளர்கிட்ட ஆதரவு இருந்துச்சாங்கிற கேள்வி இருக்குல்ல.
கேள்வி இருக்கா?
முகுந்தனுக்கு ராமதாஸ் முழு ஆதரவை கொடுக்கிறார். மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள். அது மேடையில் அவர் இதுல முழுநிலவு மாநாட்டில் சொன்னார்ல, அத்தனை பேர் வேலை செய்யறன்னுட்டு கட்சிக்குள்ள கூட்டு, இந்த கூட்டணி அந்த கூட்டணி, கூட்டணிக்குள்ள கட்சி, கட்சிக்குள்ள கூட்டணி அப்படின்ட்டு மெக்கே போனேன்.
நான் கிழக்கே போறேன், வடக்கே போறேன், தெற்கே போறேன் அப்படின்னாரு.
இதெல்லாம் ஆகாது, உங்களுடைய நாட்கள் எண்ணப்படுகிறது, நீங்க என்ன செஞ்சீங்கிறத எடுத்துக்கிட்டு தைலாபுர தோட்டத்துக்கு வரணும், ஜாதகத்தை நான் கணிச்சு உன்னை சனி பிடிச்சிருக்கா அப்படின்னு பார்த்து சொல்லுவேன்னாரு.
ஜாதகம் இருக்கு அப்படின்ட்டாரு.
இப்போ என்னன்னா, எதுக்கு
அவர் சனின்னு யார் சொன்னாருன்னு தெரியலையே.
எந்த சனி பிடிச்சிருக்கு, அந்த சனி 4 ஃபோன் வச்சிருக்கா அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் அவர் ஆக்சுவலாக இந்த தலைவர் பதவி விட்டு தூக்குனப்ப ஒன்று சொன்னார்ல, நிறைய காரணங்கள் இருக்கிறது, ஒவ்வொன்றாக நேரம் வரும்போது தெரிவிப்பேன்னாரு. நேரம் தான் வந்துச்சான்னு தெரியல. 87 வயது, என் கையை தொட்டுப்பாரு அப்படின்னுட்டு கையெல்லாம்
இல்லை, அவர் அதில் குறிப்பிட்டா ஒரு வார்த்தை சொல்றாரு, 4 ஃபோன் வச்சுட்டு ரியல் எஸ்டேட் பண்றாங்க, அவனுங்களெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நல்லா படித்த பையனா, தண்ணி அடிக்காத பையனா நான் கொண்டு வருவேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். அது யாரை சொல்றாருன்னு இது வரைக்கும் தெரியல. அவரு
இல்லை, முன்கூட்டியே சொன்னாங்க அவங்க மாநாடு நடக்கிறது சுற்று வட்டாரத்தில், ரோட்லேயே யாரும் பயன்படுத்தாதீங்கன்னு அன்புமணி சொன்னார். அரசாங்கம் முன்னெச்சரிக்கையா, தமிழ்நாடு அரசாங்கம் மட்டும் இல்லை பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டும் நாங்கள் கடையை மூட போகிறோங்கிற லெவலுக்கு வந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ பாமகவினுடைய நெகோசியேஷன், அதாவது இந்த சண்டை அதிகமாக அதிகமாக அவங்களுக்கான சீட்டு எண்ணிக்கை பேர வலிமையே குறையுங்கிற ஒரு பார்வை இருக்குல்ல, அதை ஏன் அவங்க ரெண்டு பேருமே கருத்தில் கொள்ளலைங்கிற கேள்வி இருக்கு.
கண்டிப்பா குறையும். இல்லை, எனக்கு இதுல பெரிய ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, பொது தளத்துல நின்று ஒரு பொது உரையாடலை ஒரு அப்பா மகன் ஒரு கட்சியை மையமாக வச்சு பேசுறது அப்படிங்கிறது வந்து 26 தேர்தலை வச்சுட்டு யாருமே அப்படி ஒரு மூவ் பண்ண மாட்டாங்க. தன் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய விமர்சனங்கள் இருக்கு இல்லையா, கட்சியின் மீதான விமர்சனம் இருக்கலாம், கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய சிக்கல்கள் இருக்கலாம், நிர்வாக கோளாறுகள் இருக்கலாம், இது எல்லாமே எல்லா கட்சிக்குள்ளேயும் இருக்கு. எல்லா கட்சிக்குள்ளேயும் கிரவுண்ட் லெவல்ல இருந்து மேலே வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை இருக்க தான் செய்யும். ஆனா எதை ஒரு லீடராக நீங்க பப்ளிக்ல அட்ரஸ் பண்ண போறீங்க, உள்ள அட்ரஸ் பண்ண போறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ நீங்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கட்சி குறித்தான ஒரு இறுக்கமான கட்டமைப்பை வந்து உருவாக்கணும், கட்சி ஒரு யூனிஃபார்மாக ஒரு ஆர்கனைஸ்டாக பண்ணணும் அப்படிங்கிறது வந்து அன்புமணியுடைய அஜெண்டாவாக இருக்கலாம். ஏன் நம்ம அதை சொல்கிறோம் அப்படின்னோம்னா, இன்னைக்கு வந்து இன்டீரியர் வில்லேஜ், இன்றைக்கு நான் வந்து மாநாடு முடிஞ்சு 2-3 நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு நீங்கள் பைக் எடுத்துகிட்டு இன்டீரியர் வில்லேஜுக்குள்ளே போனீங்க அப்படின்னாலும், நான் வட தமிழ்நாட்டில் பல கிராமங்களில் போன வாரம் வச்ச போஸ்டர் எல்லாம் அப்படியே இருக்குது. ஸோ அப்போ வந்து வெல் ஆர்கனைஸ்டாக அது நடந்திருக்கு.
அதாவது நான்
பல கார்களில், சென்னைக்குள்ளே ஓடக்கூடிய பல கார்களில் இன்னுமே வந்து மாநாட்டு போஸ்டரை பிக்காமல் அப்படியே வச்சிருக்காங்க.
மாநாட்டுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் ஊருக்கு போயிட்டு திரும்ப வரும்பொழுது ஒவ்வொரு கிராமத்தினுடைய, ஏன்னா நீங்கள் பைபாஸ் இல்லை மெயின் ரோட்டில் வரீங்க அப்படின்னா ஊருக்கு விழுப்புரம் வர லைனில் ஒவ்வொரு கிராமத்தினுடைய அந்த என்ட்ரன்ஸ்லையும் ஒரே ஃபார்மேட்டில் பேனரு, ராமதாஸ் அவர்களுடைய படம் முகமளமாகவும் அன்புமணி இது முகமளவு ப்ளஸ் ஒரு முடிஞ்ச மட்டும் ஒரு ஃபுல் போஸ்டரில் ஒரு ஃபோட்டோவும் போட்டு அந்த ஒரே டெம்ப்ளேட்டுக்குள்ளே பாமக மற்றும் வன்னியர் சங்கம்னு ஒரு இதை வச்சிருந்தாங்க.
ஆமா,
நான் சொல்றது மாநாட்டுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்த சூழல். அது இன்னமும்
இல்ல இந்த அதாவது வெல் ஆர்கனைஸ்டாக இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறது உண்மை.
இன்னொன்று, கட்சியிலும் அங்கங்க அடுத்த தலைமுறை அப்படிங்கிறது வந்து அவங்க அன்புமணியோட கனெக்ட் ஆகக்கூடிய இடத்துல தான் இருக்காங்கிறது தான் முக்கியமானது.
அதான் யதார்த்தமான கூட்டம் வெல் ஆர்கனைஸ்டா நடந்திருக்கு, கிளியர் இன்ஸ்ட்ரக்ஷன் போயிருக்கு, கூட்டமும் வந்து அவங்க ஒழுக்கமாக தான் நடத்தியிருக்காங்க, ரெகுலராக வந்துட்டு போயிருக்காங்க. பிரச்சனை எங்க வருது அப்படின்னா, அந்த கூட்டத்தில் பேசிய ராமதாஸ்ங்கிற தலைவர் மட்டும்தான் அந்த கூட்டத்துக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி பேசியிருக்காரு. ஆனா அன்புமணி பேசும்போது எல்லா இடத்துலையும் பாருங்க, எல்லா இடத்துலையுமே வந்து ராமதாஸை கோட் பண்ணி தான் பேசுறாரு.
அன்புமணியுடையது பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட், ராமதாசனுடையது பர்சனல் ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குதுங்கிறதான் பிரச்சனை.
ஆமா, ஸ்டேட்மெண்ட். அப்போ இப்ப ரெண்டா நிக்குதோ கட்சி ஒரு ஆர்கனைஸ்டா அன்புமணி வந்து இழுத்துட்டு போறாரு தான் வெளிப்படையா. இந்த இன்னைக்கு நடந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்துல வந்து நம்ம அதை ஏத்துக்கு தான் வேணும், அது வந்து விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டு தான் நம்ம பேசி ஆகணும். இன்னொரு பக்கம் இதை குலைக்கிற இடத்துல தான் ராமதாஸ் இருக்காரு. ஸோ அதனால வந்து ராமதாஸினுடைய மறைவு, ராமதாஸுக்கு பிறகான கட்சி அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க அன்புமணி கையில தான் போகும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக முகுந்தனை வந்து உடனே கட்சி விட்டு நீக்குவாங்க.
இல்லை, ராமதாசும் அதை தான் விரும்புகிறாரா இருக்கும். ஆனால் உனக்கு சப்போர்ட் சிஸ்டத்தை நான் முடிவு பண்ணுறேன், உனக்கு நீ இன்னமும் என் விரலை பிடிச்சிட்டு வாங்குற ஒரு இடத்திலிருந்து ஒரு தந்தையாக அவர் பார்க்குறாரோங்கிற
இல்ல, அது எனக்கு நீங்க சொல்றது எனக்கு ஒரு சின்ன ஒரு மாற்று கருத்து இருக்கு. ஏன் அப்படின்னா கூட்டத்துல எந்த இடத்துலயுமே அன்புமணியை முன்மொழிஞ்சு அவர் பேசவே இல்லை, ஒரு ஹோப் கொடுக்கவே இல்லை.
பேசல. அது கரெக்ட்.
அவரு பர்சனல் பிரச்சனை எந்த அளவுக்கு போய் நிக்குது பாருங்க.
ஆக்சுவலாக கம்ப்ளீட் ஆர்கனைசேஷன்
அவருக்கே தெரிஞ்சிருச்சு என்னன்னா அடுத்து அன்புமணி தான் வரப்போறாருன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். ரெண்டாவது அவர் தான் வந்து அதை வந்து அடிக்கடி ரெகக்னைஸ் பண்ணிட்டே இருக்கணும், அதை அடிக்கடி வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
அழுத்தம்
உங்களுக்காக ஒரு ஆள் வர்றாரு, உங்களுக்காக உழைக்க வர்றாரு, ஏதாவது சொல்லிட்டு இருக்கணும். இது வழக்கமா நடக்கும் எல்லா கட்சியிலுமே.
அவர் ஜெயகுரு ரெஃபரன்ஸ் எடுக்கிறார், அன்புமணி கான்சியஸாக அதை எடுக்கிறாரு.
ஆமா,
பட் இவர் திரும்ப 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 நீ போயிரு நீ போயிரு, உனக்காக இளஞ்சிங்கங்கள் துடிப்போட இருக்காங்க அப்படின்னு
ஜெயகுரு இல்ல குருவை ரெஃபரன்ஸ் காமிச்சிருக்காரு. ரெண்டாவது முக்கியமான விஷயம், குரு பேரை எப்ப மாநாட்டில் பயன்படுத்தும் போதும் மிக பிரம்மாண்டமான ஒரு எழுச்சி இருக்கு. நீங்க ராமதாஸ் பேரை சொல்லும் போதோ பயன்படுத்தும் போதோ அந்த இதுல ட்ரோன்ல வந்து படங்களை காமிக்கும் போது வரக்கூடிய எழுச்சி வந்து குரு பேரை சொல்லும் போது வருது. அடுத்த நாளே வந்து குரு பொண்ணும் மருமகனா பிரஸ் மீட் கொடுக்குறாங்க, எங்க அப்பாவை கொண்டதே நீங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது அவங்களும் வெளிப்படையா என்ன சொல்றாங்கன்னா, மொத்த மேடையும் உங்க குடும்பமாவே இருக்கு, நீங்க உங்க மனைவி உங்க பெண்கள் உங்க மருமகன் இப்படிப்பட்ட ஒரு கூட்டமா நீங்க உட்கார வச்சுட்டீங்க.
சிஎன்ஆர் போன்றவர்கள் இருக்கக்கூடியது. அங்கே இன்னைக்கு துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்தவர்களுடைய குடும்பங்களில் நீங்கள் என்னவா ப்ரொடெக்ட் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துனீங்கிற மாதிரியான சில கேள்விகளை கேட்குறாங்க.
கேள்வி. ஆமா,
அறக்கட்டளை சார்ந்த நிர்வாகமும் கூட இந்த சண்டைக்கு காரணமாக இருக்குமோன்னு சில கொஷின்ஸையும் ரைஸ் பண்ணுறாங்க. நீங்கள்
அறக்கட்டளை சொத்து அப்படிங்கிறது வந்து பேர் மாற்றம், அதனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருது. அதாவது இன்னும் வெளிப்படையாக சொல்லப்போனா யார் பாமகவின் தலைவராக இருக்கிறாங்களோ அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள எவ்வளவு பெரிய சொத்து ப்ராப்பர்ட்டி போகுது பார்த்தீங்களா?
வர்றது
அவர் முக்கியமான ஒரு மெம்பர் தானே, கேபினெட் மாதிரி அதில். ஸோ அப்போ அதெல்லாமே ஒரு பெரிய பிரச்சனையாக இங்கே மாறிட்டு இருக்குது. ஸோ அதனால வந்து இந்த மாநாட்டை வந்து ரொம்ப ஆர்கனைஸ்டாக பண்ணதில் அன்புமணிக்கு ஒரு ரோல் இருக்குது. ஆனால் அதை வந்து முழுக்க குலைக்கிற ரோலை வந்து ராமதாஸ் பார்த்துட்டாரோ அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி வருது.
ஏன்னா இப்போ பனையூர் அல்லது ஈசிஆர்ல அடுத்த தலைமுறை எதிர்கால அரசியல் எல்லாம் போய் குடிபுகுதோன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. விஜய், அண்ணாமலை, சீமான், அன்புமணி அப்படின்னு நெக்ஸ்ட் 20-25 வருஷத்துக்கான தலைவர்கள்லாம் போய் ஈசிஆர்ல மையம் கொண்டிருக்காங்க. ஒரு காலத்துல சென்னை சிட்டிக்குள்ள வரணும், நீங்க கோபாலபுரம் ஆகட்டும், அல்லது இந்த பக்கம் போயஸ் கார்டன் ஆகட்டும், இல்லை விஜயகாந்தினுடைய இல்லமாகட்டும், இப்படி ஓரளவுக்கு சென்னைக்குள்ள இருந்தது.
ஆமா,
இப்ப ஈசிஆரை நோக்கி சீமானை சேர்த்துட்ட சீமான் அவர்களும் சரி, அவரும் ஈசிஆர் தான்.
நாம் தமிழரை விட்டுட்டீங்க நீங்க. ஆமா, சீமானாக தானே இருக்காரு.
இப்போ ஈசிஆர் லைனினுடைய அது மாற்றா இல்லை அவர்களுக்கான விஷயங்களை அவங்க ஐடென்டிட்டியை தேடி
அது ஒரு ஈசிஆர் அணியா மாறுது. அப்பா கிட்ட கோச்சுக்கிட்ட அணி
என்ன இப்போ அண்ணாமலை அவருடைய முடிவு என்னவா இருக்கும்? ஏன்னா இப்போ அவர் இப்போ திரும்ப தலைவராக இல்லாத போது அவருக்கான இந்த ரெண்டெல்லாம் கொடுக்குறாங்களான்னு தெரியல. அவர் ஒரு பக்கம் சைலண்ட் மோடுக்கு போயிட்டாரு.
அண்ணாமலைக்கு
ஆனால் ஒரு விஷயம், இப்போ பாமக இதை எவ்வளோ சீக்கிரம் சால்வ் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. ஏன்னா எல்லா அணிகளும், அதாவது ப்ராமினெண்ட்டாக இருக்கக்கூடிய பைபோலார் திமுக அதிமுக அணிகளில் சில விஷயங்களை புஷ் பண்ணுறாங்க, எலெக்ஷனுக்கான வேலைகளை தொடங்குறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. கிரவுண்ட் ஒர்க்ஸை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இப்போ தவெக நீங்கள் மாவட்ட செயலாளர் கூட்டத்தை போட்டிருக்கிறாங்க. ஆனால் அங்கே உள்ளே நடந்ததெல்லாம் சார்பு அணிகளுக்கு பொறுப்பாளர் இன்னும் போடலை, அதை சீக்கிரம் செய்யுங்கன்னு புஸ்ஸி ஆனந்த் சொன்னதாகத்தான் தகவல்கள் வருகிறது. தலைவரே இல்லாமல் மாவட்ட செயலாளர் கூட்டம் அப்படின்னுட்டு அவங்க ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள, இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ள வராங்கிற மாதிரி இருக்கு.
வர்றாங்க.
பாமக இதை எவ்வளோ எவ்வளோ சீக்கிரம் கிளியர் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்தாறு போல தான். ஏன்னா அஃப்கோர்ஸ் கடைசி காலத்தில் கூட போகலாம். ஆனால் உங்களுக்கு பெர்த்தில் இடம் இல்லை அப்படின்னா நீங்கள் 11ல் வைகோ பண்ண மாதிரி நான் தேர்தலில் புறக்கணிக்கிறேன்னு சொன்னீங்கன்னா அதோடு நீங்கள் முடிஞ்சிட்டீங்கிற ஒரு பாயிண்ட் வரும்.
முடிச்சு, அவ்வளோதான், முடிஞ்சது.
இதை சட்ட சிக்கலாக்கி வேற பக்கம் கொண்டு போய் ஓபிஎஸ் இபிஎஸ் மாதிரி சிவில் கோர்ட்டுக்கு போகிற வேலையை அன்புமணி செய்ய மாட்டார். அவர் கம்ப்ளீட்டாக இன்னொரு
இல்லை, அவர் அது ரொம்ப தெளிவாக இருக்கார். எலெக்ஷன் 2026 நமக்கு வந்து ஒரு வாழ்வா சாவா போராட்டம். அதில் இவர் என்னமோ பேசிட்டு போறாரு, நம்ம பாட்டு போய் சைலண்டாக செயல் பண்ணி எப்படியாவது ஒரு 30 சீட்டாவது ஜெயிக்கணும் அப்படின்னு வந்து அவங்க ஒரு டார்கெட்டடான ஒரு வேலையை பார்க்குறாங்க.
இப்போ என்னன்னா உங்களுக்கு மாம்பழத்துக்கான பர்சன்டேஜ் கிடையாது. போய் திரும்ப மாம்பழம் கேட்கணும்னா கேட்கறதுல ஃபார்மில் யார் கையெழுத்து போட போகிறாங்கிறதெல்லாம் வேற வேற சிக்கலாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
ஸோ அது எப்படி போக போகுது? பாமக ஒரு காலத்தில் அவங்களுக்கான இருந்தது ஒரு கட்டம் வரைக்கும் அதுக்கு அவங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது போச்சு. உங்களுக்கு 2006-11 கூட்டணிக்கு வெளியிலேருந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய அளவுக்கு 18 எம்எல்ஏஸ் வரைக்கும் வச்சிருந்தாங்க. பட் அந்த 18ங்கிறது தான் அவங்களுடைய உச்சபட்சமாக இருந்தது. அதுக்கு அடுத்த 10 வருடங்கள் அவங்க எம்எல்ஏக்களே இல்லாமல் இருந்தார்கள். இந்த தேய்மானத்துக்கான காரணம் இதை பரிசீலனை பண்ணுறாங்களாங்கிறது அவங்களுடைய கட்சி சார்ந்தது. எப்படி நகர்ந்து வராங்கன்னு பார்ப்போம்.
பாப்போம் பொறுத்திருந்து.